ஓம் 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 கணபதி, ஓம் மகா கணபதி, ஓம் ஸ்ரீ குபேர கணபதியே போற்றிவோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் அவன் அருளாலே. ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் சோம்ப கண் கணபதையே வரவரத சர்வஜனமே சுமணி சுவாகா. ஓம் அவுங்கிலி சவலிங் காய்மணி கர்ம ஒன்னா நெலிமேக சாம்பல சமன்னா அடிமீத முதல் வாய் வாவா சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீங் கிரீங் க்ளீங் தீபிகா தேவியே வா வா வசி வசி கூம்பர் சுவாகா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான நன்றி, உங்களுக்கும் கோடான நன்றி, யூடியூப் சேனலுக்கும் கோடான கோடி நன்றி. அன்பர்களை இணைத்து எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி யூடியூப் சேனல் ஒரு சிறப்பான சேவையை செய்து வருகிறது. யூடியூப் சேனலுக்கு மிக்க மிக்க நன்றி. சுவாமி திருநாவுக்கரசரோட நேரலையில் பல அன்பர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை அன்புடன் பிரார்த்திக்கிறேன். அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நொடியும் அவனோட அனுக்கிரகமே. அவனுடைய அனுக்கிரகம் இல்லாவிட்டால் நம்முடைய செயல் எதுவுமே இருக்காது. ஒவ்வொரு செயலையும் நாம் நேரடியாக பார்க்கலாம் அவன் அலையிலே. அவன் அருள் வந்து எப்படிதான் நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்குங்கிறது பலருக்கு தெரியாத உண்மைகள். தெரிஞ்சிருந்தா அவங்களுடைய தானாகவே மாறிடுவாங்க. எல்லாரும் வந்து இந்த ஆலயத்துக்கு செல்ல முடியாது. ஆலயத்துக்கு செல்வதற்கும் அவன் அருள் வேண்டும். ஆலயத்துக்கு வந்து ஒரு இடத்துல கால் மிதிக்கணும்னாலும் சரி, ஒரு இடத்துக்கு செல்றா இருந்தாலும் சரி, இறைவனோட அனுக்கிரகம் பெறா இருந்தாலும், ஒரு ஆலயத்துக்கு போகிறா இருந்தாலும், எந்த ஒரு செயலுக்கும் இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சொல்லணும். பல பேர் சொல்லியிருப்பாங்க, பல பேர் பல காணொலியில் கேட்டிருப்பீங்க, என்னோட அனுக்கிரகம் இருந்தாலும் அவர் இறைவனே சொல்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உண்மைதான் அது. இன்று திருவண்ணாமலை செல்லணும்னா இன்று திருவண்ணாமலையோட அனுக்கிரகம், அருணாச்சலேஸ்வரர் அனுக்கிரகம் இருந்தால் தான் போக முடியும். பல பேர் திருமணம் ஆகுவாங்க, யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் திருமணம் ஆகணும்னா திருமணஞ்சேரி சென்று தான் வரணும். திருமணஞ்சேரி ஏன் சொன்னால் அங்கே உள்ள அருணா அருணா கல்யாண சுந்தரேஸ்வரரை பார்த்தாலே உங்களுக்கு திருமணம் நடக்குங்கிறது ஐதீகம். ஜாக் விலாக்ஸ் வணக்கம் ஐயா, வணக்கம். எல்லாம் உள்ள இறைவன்.
அதுமாரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்தந்த அனுக்கிரகம், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, இதுக்குன்னு கிடையாது. எந்த ஒரு தெய்வம், தெய்வங்கிறது நமது கண்ணுக்கு அடங்கா. எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒருவனே. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அனுக்கிரகம் அந்த இறைவனை நாடும் பொழுது இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கிறதுனால தான் எல்லா செயலும் நடந்துட்டு இருக்கு. அவனால் எனது ஸ்ரீ அரசு வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். புதுசாக வந்தவங்க காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனை உங்களோடு நான் சேர்ந்து பிரார்த்திக்கிறேன். இன்று இரவு சோடசக்கலை தியானம் இருக்கிறது. பல அன்பர்கள் இதை கலந்து கொள்ள அன்புடன் கேட்ட ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? கண்டிப்பாக கேள்வி கேளுங்க. எல்லாம் வல்ல இறைவன். வணக்கம் தருண் பிரசாத் ஐயா அவர்களே, வணக்கம் வணக்கம். காலைல கூட வந்திருந்தீங்க தருண் பிரசாத். நான் உங்களை வரவேற்றேன். பட் சில அப்படியே தொடர்ந்து நேரம் ஓடுது. My word, மனிதன் லைஃப்பில் இதுவும் பர்மனண்ட்டாக இல்லை. மணி பொன் பொருள் எல்லாம், பட் அண்ட் என் ஆசை பற்ற. உண்மையிலே தான் மனிதன் லைஃப்பில் எதுவும் பர்மனண்ட் கிடையாது, உண்மைதான். ஒரு நிமிஷம் அந்த ஏஐ ஸ்டுடியோ ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, அந்த பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் போதும், எனக்கு தெரியுது, நான் பார்த்து சொல்கிறேன். அந்த அன்பர் ஒரு கேள்வி கேட்டு தொடர்ந்து இதேமாதிரி டைப் பண்ணாங்க சாமி. ஒரு வாட்டி டைப் பண்ணால் தெரியும். அந்த நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். ஒரு அரை மணி நேரம் என்னோட காலை தொடர்ந்து நீடிக்கும். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் இருந்தாலும் உண்மைதான் ஐயா. அதாவது மனிதனோட லைஃப்பில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், பொன் பொருள் எல்லாமே. ஆனால் ஒன்று மட்டும் நிரந்தரமான அனுக்கிரகம் உண்டு. இறைவனோட அனுக்கிரகம் மட்டும் எப்போதுமே வந்து லைஃப்ல இருக்கணும். அது பர்மனண்டாகவும் இப்போ எப்போதுமே இருக்கும். அது மட்டும்தான் வந்து நிரந்தர புகழை தரக்கூடிய, மறைந்தாலும் இருந்தாலும் புகழை தரக்கூடிய ஒன்றே ஒன்று இறைவனோட அருள் தான், இறைவனோட அன்பு தான். அதில் வந்து எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை. போகும்போதோ பிறக்கும் போதோ எதுவுமே வந்து நம்ம பிறக்கும்போது எதுவும் கொண்டு வரல, போகும்போது எதுவும் கொண்டு போக முடியாது. ஆனால் பிறக்கும் போதே ஒருவனுடைய ஜாதகத்தை தசாபுத்தி பழகும் அவனோட அடிப்படையிலே தீர்மானிக்கப்படுகிறது, தீர்மானிக்கப்பட்டு விட்டது பிறக்கும்போது.
ஆனால் அவனுடைய இறைவனோட அனுக்கிரகத்தை பெற்றுட்டோம்னா நாம் செயல் வந்து இன்றைக்கு நீங்கள் பல பேரை பார்த்துருப்பீங்க, பல மகான்கள் சென்ற பிறகும் நிலைத்திருப்பது ஒன்லி இறைவனோட அன்பு மட்டும்தான். இறைவனோட அனுக்கிரகத்தோடு தான் அவங்க வந்து ஒரு பல பேருக்கு நல்ல செயலை செய்திருப்பாங்க. அந்த செயல் இன்றைக்கும் நம்ம குரு பூஜைங்கிற பேரில் செய்கிறோம். பலருக்கு இன்னமும் அதாவது ஒரு மனிதன் கரையை கடந்த பிறகும் இன்றும் குரு பூஜை வாழ்நாள் முழுவதும் பலருக்கு வழிகாட்டியாக, கடவுள் கிடையாது, கடவுளுக்கு அடுத்தபடியாக மனிதன் நிலையிலே பலருக்கு வழிகாட்டியாக பல குருமார்கள் இருந்திருக்காங்க. இன்னைக்கு கணக்கப்பட்டி சித்தரை எடுத்துங்க, இன்றைய வள்ளலார் பெருமானை எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் பொறப்பாள்ட்டு போல வரப்பையும் கொண்டு வரல. ஆனால் அவங்க செய்து வைத்த தானம் தர்மங்கள், அவங்களுடைய கொள்கை குறிப்பாடுகள் இன்றும் பலரினிடையே பல மாற்றங்களை ஏற்படுத்தி செயல்களுக்கு உதாரணமாக உள்ளது. இந்த பதிலை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காதாலும் என் மனதில் பட்டதை எல்லாம் வல்ல இறைவனுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் அவன் செயல். ஏ ஸ்ரீ கௌதம் 12/11/2000 தேனி. எனக்கு எப்போது வேலை கிடைக்கும்? வாழ்க்கை எப்படி இருக்கும்? அரசு வேலை கிடைக்குமா? ஐயா கௌதம் ஐயா, உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். முழுமையாக ராசி பலன் போட்டிருக்கேன். நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா ஜோதிட பலன்களை முழுமையாக குடும்ப ஜோதிடரும் பார்ப்பது நல்லது. ராசி பலன் வர இந்த மாதம் அடுத்த மாதம் இப்போ உள்ள சூழ்நிலை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொரு மாதமும் கோள்கள் கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த மாதம் புதன் மாறிக்கிட்டு இருக்கு, அடுத்தது இந்த கடகத்தில் குரு வக்கரகதியாக மாறுது. இப்படியெல்லாம் ஒரு சில செயல்கள் நடக்கும்போது சக்தி சனி வக்கரகதியாக மாறுது. இந்த செயல்களை வச்சு நம்ம இந்த மாதம் அடுத்த மாதம் தான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் முழுமையாக எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் 2013ன்னு நினைக்கிறேன், 2013 தான் இருக்கணும், 2003ஆன்னு தெரியல. கண்டிப்பாக திருமணம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை எல்லாம் உள்ள இறைவன் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. அதே தப்பாக போடுங்க. ஏஐ ஸ்டுடியோ ஐயா, உங்கள் 2013ஆ 2003ஆ கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். வீடு வாக்குவோம்மா மினி செட் கண்டிப்பாக எல்லாம் அம்மா உங்கள் ராசி நட்சத்திரம் இப்போ உள்ள சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் உடனே சொல்கிறேன். ஏன்னாலும் ஆர்கேஎஸ் எங்கே சாமி சாமி சொல்கிறீங்க, சாமி எதுவுமே செய்யலை, எங்கேயாவது சாமி இருக்குது.
உங்க மனசுல ஒரு செயல், அதாவது இப்போ ஒரு காரியம் நடைபெறணும், நடைபெறாததுக்கு பார்க்காதீங்க, நடைபெறதுக்கு ஒரு சாதாரணமாக நீங்கள் நினைக்காமே செயல்படுத்துங்களேன். அப்போ வந்து சாமி இருக்குங்கிறது தெரியும். சாமிங்கிறது என்னன்னா நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அது தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத ஒரு பரம்பொருள். அதை வந்து நம்மளா உருவ வழிபாடு வச்சு நம்மளா தான் கொண்டாடுறோம். இறைவன்கிறது அதுதான், சாமிங்கிறது. அதனால நல்லது நடக்கும், அதை வந்து நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு செயல்பாடுகள் நல்ல இன்பமாக நடக்கும்போது கடவுள் தெரிவார், துன்பம் நடக்கும்போது கடவுள் தெரிய மாட்டார். இது வந்து மனிதனோட இயல்பு. கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் நினைக்காம இருந்தாலும் அதை உணர்த்துவார். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும். வாழ்க வளமுடன். திருச்சிட்டம். நன்றி ஐயா. ஐயா, கடவுள் என்பதற்கு கட கட உள் தானே, இதற்கு இத்தனை பொருத்தம். கடவுள் என்பதற்கு கட உள் தானே, இதற்கு எத்தனை பொருத்தம். கட உள் அப்படியே கடன் அர்த்தமா என்ன புரியல, இருந்தாலும் சொல்கிறேன். நான் என்னுடைய எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோடு சொல்கிறேன். இறைவனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. பஞ்சபூதங்களும் கடவுளே. நாமளாக வந்து அந்த காலத்தில் வந்து உருவ வழிபாடை ஏற்படுத்தி இப்படியெல்லாம் இருக்கும் என்று ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா, ஒரு வியாதி சொன்னீங்கன்னா, வயிற்று வலின்னு சொன்னால் வயிற்று வலிக்குங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும் பாருங்க, ஏதோ ஒரு மறைஞ்சு ஓடுற மாதிரி இருந்தது. அது என்னன்னு தெரில. ஏதோ ஒரு செயல் நடக்குது நமக்குள்ளாரே, என்னன்னு தெரில. என்னமோ திடீர்னு ஒரு பஞ்சபூதங்கத்தில் ஏதோ ஒரு ரியாக்ஷன் காமிக்குது போலக்கு. பாருங்க, நீங்களே இப்போ ஒரு செயல் வேணாம் பண்ணி காணொலியை போட்டு தான் பார்க்கணும் என்னன்னு. நமக்கு ஏதோ ஒரு செயல் நடக்குது, அந்த செயல் உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் ஒரு செயல் நடக்க தான் செய்யுது. நீங்கள் பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல. நான் இப்போ என்னமோ எனக்கு திடீர்னு இருந்தாப்புல ஒரு அலை மாதிரி ஒன்றுச்சு, அது என்னென்ன இல்லை, இதெல்லாம் ஒரு கடவுள் செயல் தான் நான் சொல்லுவேன். கடவுள் இருக்கிறத விட்டு தான் நம்முடைய பிராணம்லேருந்து எல்லாமே செயல்பட்டுட்டு இருக்கு. இறைவனுக்கு நம்மளாக கற்பனை பண்ணி உருவ வழிபாடு பண்ணுறது தான். இறைவனோட சக்தி நம்ம எப்போ வேணாலும் உணரலாம்.
நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் ஒன்றும் இல்லை, ஒரு அதாவது டாக்டர் விஷயமா சொல்ல வந்தால் அதுக்குள்ளார இறைவன் நடுவில் கிராஸ் பண்ணிட்டார். ஒரு வயிற்று வலின்னு போறீங்க, ஓ இதுவாக இருக்குமோன்னு தான் டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்குறாங்க. இதுதாங்கிற மாத்திரை கொடுக்கறது கிடையாது, மருந்தோ ஊசியோ போடுறது கிடையாது. கண்டிப்பாக இது அல்சர் தான் சொல்ல முடியாது. ஆனால் அது அப்புறம் மறுபடியும் வந்து ஓ அதுவாக இருக்குமோன்னு மாற்றுவாங்க. இதே மாதிரி தான் கடவுளும் நம்முடைய இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். சக்திகளை நாம் அறிய முடியாது. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து பண உதவியோ பொருள் உதவியோ அல்ல ஏதோ ஒரு செயல், நல்ல செயல் நடக்கும்போது அப்போதைக்கு இறைவன் நீங்கள் காண்பீர்கள். அப்போதைக்கு இறைவா எனக்கு இது கொடுத்ததுக்கு நன்றிம்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு மனித ரூபத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுக்கும். எதிர்பாராத காலைல ஃபோன் ஒரு செய்தி வரும், நல்ல செய்தியாக கிடைக்கும். வாங்க வந்து வாங்கிட்டு போங்க, வாங்க இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வாங்க, இன்னைக்கு பொண்ணு பார்க்க வாங்க, இன்னைக்கு திருமணம் வச்சுக்கலாம், இன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல செய்தி தான், கடவுள் செயல். எதிர்பாராத எதிர்பார்த்து, எதிர்பாராத எதிர்பாருங்கம்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்து இருக்கிறத விட எதிர்பாராமல் திடீரென்று வழங்குவதே இறைவனுடைய செயல். கண்டு பிடிக்க முடியாது. நினையுங்கள், நல்லதே நடக்கும். தருண் பிரசாத் வணக்கம். கரெக்ட் ஐயா. கே சக்தி அண்ணன், கே சக்தி ஐயா வணக்கம். அவனாலே வந்து சொல்லுவாங்க. 2000 என்னங்க 200 ஐஏஎஸ் என்னங்க 2203 போட்டீங்க, இப்போ 200 வந்துட்டீங்க. ஏதோ மறைஞ்சு போயிட்டா, ஏதோ மறைஞ்சு போயிட்டு. தெலுங்குல ஏதோ போட்டிருக்காங்க, வணக்கம் நமஸ்தே. அது தெலுங்குல என்ன சொல்றது தெரியல. பரவாயில்ல, எல்லாம் வல்ல இறைவன் அருள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் நம சிவாய ஓம் ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கௌம்ப கங்கணபதே வரவரத சர்வஜனமே சுமனே ஸ்வாஹா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக. இந்த நம்ம சொல்கிறோம் இன்றைய சோடசக்கலை தியானம் இரவு 12:30க்கு மேலே 12:30 PM சோடசக்கலை தியானம். அன்பர்கள் கலந்து கொள்கிறோம், கலந்து கொள்ளலாம். இரவு 12:30லேருந்து 2 மணி வரையிலும் இருக்கும். இது வந்து 16வது ஒரு திதி வரும். அப்போ நம்ம அதை நம்ம நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். MLA Rajasekar வணக்கம். நான் வேலைக்கு விட்டு இருக்கிறார், வேலைக்கு செல்வாரா? விசாகம் துலாம் MIA கண்டிப்பாக. ராஜசேகர் ஐயா வணக்கம்.
கண்டிப்பாக இனிமே துளாராசிக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு காலைல வீடியோ போட்டிருக்கேன், காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். துளாராசிக்கு இனிமே தான் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்கு. இனிமே தான் நீங்கள் தன்னம்பிக்கையை தவற விடக்கூடாது. இப்போ என்ன காரணம்னா, இப்போ ஏற்கனவே நான் பல விஷயங்களில் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. நம்பிக்கையை இழந்து போயிட்டு சி என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து எப்படின்னா நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்குது. இந்த மாதம் இன்னும் அருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம தன்னம்பிக்கையை தளரவே விடக்கூடாது. இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விலகுது. நீங்கள் எடுத்தோன்னே ஃபுல்லாக விலகலை, கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது. அதனால் தன்னம்பிக்கையை தவற விடாதீர்கள். துளாராசி என்பதற்கு சிறப்பாக இருக்குது. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனார்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. தனுசு ராசி உத்தராண பொன்னுசாமி பொன்னுசாமி ஐயா, எல்லாம் வல்ல இறைவனருள் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. என்ன உங்களுக்கு செய்தி தெரியும்? மிதுன ராசி மிருகசீரிஷம் அப்பாடா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஏ ஸ்டுடியோ மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த மாதம் தாங்க ஒரு நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள் ஐயா. ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, சில ராசிகள் வந்து இப்போ தான் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. மிதுன ராசி, விருச்சிகம், துலாம்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. சிம்ம ராசிக்கு இதுவரையிலும் கொஞ்சம் நல்லா இருக்குது, நடுவில் கொஞ்சம் நல்லா இருக்குது, போக போக கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இப்போ கிரகங்கள்லாம் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. அதனால் ஏஐ ஸ்டூடியோ வச்சிருக்கிற அன்பர் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனருள். கண்டிப்பாக மிதுன ராசிக்கு நீங்கள் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொன்று எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, வீடியோலாம் நான் ஒரு 4-5 நிமிஷம் முழுமையாக சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஒரு செய்தினா உங்களுக்கு வேலையும் கிடைக்கும், நீங்கள் கேட்ட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இரண்டு வார்த்தைக்கும் நல்ல பதில். இந்த மாதம்தான் உங்களுக்கு அருமையாக இருக்குது. இனிமேல் தான் புரட்டாசி மாதம் தான் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் வேற, இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. நம்பிக்கை வையுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த காணொலியில் அப்பப்போ இணைந்திருங்க, ஒன்றும் இல்லை, கேள்வி கேட்கலான்னா பரவாயில்ல, இணைந்திருந்து அப்பப்போ வந்துட்டு எல்லாம் வல்ல இறைவனை தரிசித்து விட்டு போங்க. நீங்கள் காணொலியில் தரிசனம் பண்ண இதுக்காக நீங்கள் அவ்வளோ தூரம் அலையெல்லாம் வேணாம். எல்லாம் வல்ல இறைவனர் நிச்சயம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இனிமே உங்களுக்கு நல்லதுக்கும் இந்த காணொலிக்கு உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அழைப்பு கொடுத்துள்ளார். உங்கள் மனதுக்கு நல்ல திடமான நம்பிக்கையை கொடுத்துள்ளார். இனி ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றி தான். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இனிமே தான் உங்களுக்கு நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட போன வருஷம் மாச காணொலியோட சொல்லியிருப்பேன், கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறிட்டு போகுதுன்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எப்போ சரியில்லை அப்போ சொல்லி போயிடும், அப்போ கொஞ்சம் உஷாராயிங்க. நன்றி, வணக்கம்.
ரோஸ் சுமித்ரா ஏரியஸ் சூர்யா சொல்லுங்க, என்ன செய்யணும் சொல்லுங்க. அவனர்களாளுங்க 2003 வணக்கம். தொடர்ந்து ஒரே ஒருத்தவங்க நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அது சில பேர் தெரியும். கல்கி திருட்டு, கல்கி திருட்டு கையில் என்ன ஐயா இதில்? இது வந்து கருங்காலி தண்டம். நீங்கள் ஆதி காலத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆதி காலத்தில் ஒரு சில பேர் அந்த தண்டம் மாதிரி கையில் வச்சுருப்பாங்க. நான் இதை வந்து ஒரு 1.5 வருஷமாக பூஜை பண்ணி இந்த கையில் பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். இப்போ கருங்காலி மாலைக்கே வந்து அவ்வளோ சாஸ்திரம் பண்ணுறவங்க. இதை இறைவனோட அனுக்கிரகம் பிரகாரம் இப்போ உங்கள் பேரை சொல்கிறேன்னா அது இவங்களோட ஐயாவோட காதுக்கு விழுவும். இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு இறைவனோட பொருள். இறைவனோட பொருள் தான் சக்தி வாய்ந்த இறைவனோட சக்திக்கு கொஞ்சம் கீழே இறைவன் வந்து இதன் மூலமாக செயல்படுத்துவது எல்லாம் வல்ல இறைவனோட நம்பிக்கை. இது தானாக அமைஞ்சுது. இதுக்கு பல செய்திகள், அதாவது பூஜைகள் செய்து தான் வந்து இது கையில் பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா நிறையா இப்போ நான் வந்து ஒரு செயலுக்கு வரணும்னா எனக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு செயலை உருவாக்கணும். அதுக்கு இறைவனோட அனுக்கிரகம் பெற்றாதான் பண்ண முடியும். நான் உங்களுக்கு சில செய்திலாம் நடக்கணும்னா நடக்கணும். நான் சும்மா வந்து எல்லாரும் போல சொல்லிட்டு நல்லா இருங்க, உங்களுக்கு எல்லாம் யோகம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு செயல் இறைவன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு இதை நான் வந்து இறைவன் அனுக்கிரகத்தோடு பயன்படுத்துகிறேன். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும் ஐயா. இமோஷனல் காட், நன்றி நன்றி ஐயா. Sir say about Sumitra sir please. நீங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா. நீங்கள் அந்த அதை கொஞ்சம் என்ன சொல்ல நீங்கள் சொன்ன பேபி சாலினி வணக்கம்மா வணக்கம்மா. அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்கம்மா. புதுசாக வந்து நீங்கள் தேதி கொடுக்குற என்னன்னு தெரியாமல் நான் சொல்ல முடியாதுல்ல. கன்னி ராசி அஸ்வினி நட்சத்திரம் ஏதாவது ஒரு செயல் கேளுங்கம்மா. புவனேஷ் புவனேஷ் உங்களுக்கு தெரியாதா? கன்னி ராசி சொல்லியிருக்கீங்க. கன்னி ராசிக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். காணொலியை வீடியோவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக எல்லா செய்தியும் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாத பலன்கள் சொல்லியிருக்கேன். புவனேஸ்வரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி புவனேஷ் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பழைய அன்பர் தான். நீங்கள் முழுசாக இன்றைக்கி காணொலி போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனர்கள். இப்போ தான் கொஞ்சம் தலையேறி தூக்கியிருக்கீங்க. அவனாலே அவன் தாள் வணங்கி என்னால் எல்லாத்துக்கும் சொல்ல நினைக்காதீங்க. அதில் உள்ள சூழ்நிலை அப்படி இருக்குது. அப்புறம் என் ஃபோட்டோ தென்காசி சார், அப்புறம் ஏன் ஃபோட்டோ வச்சிருக்கீங்க? கண்டிப்பாக ஒரு மனிதனோட அடையாளத்தை நான் உங்களுக்கு எந்த பிடிக்கும் ஏது பிடிக்கும் தெரியாது. ஒரு காற்று, ஒரு நெருப்பு, தீபம், தீபம்னு சொல்லுவாங்க, பஞ்சபூதங்கள், தண்ணீர், இதுக்கெல்லாம் வந்து நாம் மனதில் தியானித்து அவங்களோட எண்ணங்களை பிரதிபலிப்பது. புரியலையோ? இப்போ நீங்கள் இந்த உருவத்தை பார்க்குறீங்க. இந்த உருவம் வந்து உங்களுக்கு கடவுளாக தெரிஞ்சால் கடவுள், கடவுள் தெரியலன்னா கடவுள் தெரியாது. இது கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாயை கண்டா கள்ளக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையான பழமொழி என்னன்னா, நாயகனை கண்டால் அது கல்லா தெரியாது. நாயகன்னா யாருன்னா சிவபெருமான். சிவலிங்கத்தை வச்சிருப்பீங்க, சிவலிங்கத்தை வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் அதை கல்லா பார்த்தீங்கன்னா அது கல்லா தான் தெரியும், நாயகன் தெரிய மாட்டார். அவர் வந்து சிவலிங்கத்தை பார்க்கும்போது அந்த ஒளி வடிவம் இருக்கு பார்த்தீங்களா, நாயகன், அவருடைய நாயகன் மன உருவத்துக்கு வருவார். உங்களுக்கு என்ன உருவம் வருதோ அதுதான் நாயகன். இது எல்லாமே கற்பனை. உங்களுக்கு என்ன உருவம் உருவகப்படுதோ அதுதான் இறைவன். கண்டிப்பாக அதேமாதிரி செஞ்சு பாருங்களேன். சிவலிங்கத்தை பார்க்கும்போது அப்படியே சிவபெருமான் நினைங்க. அது என்ன, அது ஒரு சில பல திருவிளையாடலேருந்து பல பார்க்கும்போது திடீர்னு சிவாஜி ஞாபகம் தான் வரும். நிறைய பேருக்கு அதுதான் வரும். ஏன்னா அவர் தான் நேரில் சிவபெருமான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது. உங்கள் மனசு என்ன உருவத்தை நினைக்குதோ அதுதான் வந்து நாயகன், எம்பெருமான். இதுதான் வந்து இறைவன் செயல். நீங்கள் கனவு காணும்போது, நீங்கள் இதை நினைத்து படுக்கும்போது உங்களுக்கு ஏற்ற உருவம் வரும். இதுதான் நாயகன். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் அவனருளாலே. நான் பாருங்க, நீங்கள் கேட்டதுக்கு அன்பரே, இந்த பாருங்க ஒரு செங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் உருவமாக வந்து இறைவனாக வச்சு வழிபடுறேன். நம்ம குலதெய்வத்து கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பாருங்க, பின்னாடி பார்த்து. இது இன்னைக்கு இரவும் அவங்களுக்கு தான் பூஜை. இன்னைக்கு வந்து சோடசக்கலை தியானம் நடக்குது. 16 மணி 16வது ஒரு திதி இருக்குது. அது இன்று இரவு 12:30லேருந்து 2 மணி வரலும். இறைவன் அனுக்கிரகத்தோட நாம் எந்த ஒரு செயலை நினச்சி வழிபடும் பொழுது கண்டிப்பாக நல்லது நடக்குங்கிறது ஐதீகம்.
முன்னோர்கள் சொன்ன வழிபாட்டை வந்து நம்ம கொஞ்சம் பின்பற்றிட்டு இருக்கிறோம். சில விஷயங்கள் தெரியாமல் போயிடுது. இப்போ மாமா மச்சான் சொந்தக்காரன் அண்ணன் தம்பின்னு ஓரளவு கொஞ்சம் பாசத்தோடு பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு அடுத்த தலைமுறையில் யார் என்னன்னு தெரியாது. ஏன்னா அதேமாதிரி உலகம் ஆயிட்டு இன்று அக்கா தம்பிலாம் ஓரளவு உறவுகள் இருந்து கொண்டு ஓரளவு ஃபோனில் நினச்சி பேசிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கூட்டு கொடுத்தனோம் இதே மாதிரி இருக்கு. எதுக்காக சொல்லணும்னா இதெல்லாம் தெரிஞ்சது முன்னாடியே, இப்போ வர வர தெரியாது, எதுவுமே தெரியாது. அதேமாதிரி காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அருள். இன்று இரவு 12:30 மணிக்கு மேசம் ராசி சுமித்ரா வணக்கம்மா. மேச ராசிக்கு வந்து நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். புரட்டாசி மாத பலன்கள் போட்டிருக்கேன், அதை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா மேச ராசி வந்துடும், பாருங்கள். எல்லா செய்தியும் அதில் வந்திருக்கு. அவனாலே அவன் தலைவன் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ கிரீங் கோம்ப கண்கணபதியே வரவத சர்வஜனமே சொன்னான். இந்த மந்திரங்கள் ஏன் உச்சாரணம் பண்ணோம், ஓம் என்று பிரணவத்தை உச்சாரணம் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து எதுக்குன்னு கூட நீங்கள் கேட்கலாம். என்னடா அது கடவுள் காற்றின் மூலமாக ஒலிக்கப்படும் பிரணவ மந்திரங்கள், அதன் மூலமாக உரு ஏற்றப்படுகிறது. இதுதான் இறைவன் செயல். மீனராசி பொருட்டு நல்ல நேரம் ஆரம்பம். நானே பார்க்க ஏன்னு வச்சுக்கோங்க, மீனராசியை பொறுத்தவரை நீங்கள் பார்க்கறது கிடையாது. கேள்வி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் தருண் பிரசாத். ஏன்னா நானும் அந்த ராசி தான். மீனராசியை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் ஒரு சிறப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் புரட்டாசி மாதம் நமக்கும் பார்த்துருவோமே, கடக குருவால் காரிய வெற்றி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு கடக குருவால் காரிய வெற்றி. புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு குரு 4ஆம் இடத்தை சஞ்சரித்து அஷ்டமாத்த குருவாக இருக்கிறார். ஏழரை சனியில் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுகிறது. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கின்றார். எனவே இக்கட்டான சூழ்நிலையில் எதிர்பார்ப்பது நிறைவேறாமல் இதயத்தை வாட வைக்கும் அமைப்பும் இருக்கிறது. ஆனாலும் மாத கடைசியில் குரு பகவானால் மகிழ்ச்சியும் எண்ணங்கள் ஈடேறும் வாய்ப்பும் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலைமை சீராகி நினைத்தது நிறைவேறும். எப்ப கடக குரு புரட்டாசி 22ஆம் தேதி இதை ஓடி போச்சு. இன்னும் ஒரு 5 நாள், இன்னொரு 10 நாள் ஓடி போயிட்டா நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதனால நாம வந்து இறைவனோட நம்பிக்கையில இறைவன் நினைத்து கொண்டிருந்தாலே எவ்வளோ பெரிய செயல்கள் என்ன நமக்கு யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. எனக்கும் சேர்த்தான். நான் மட்டும் அப்படியே வானத்துலேருந்து குதிச்சுட்டேன்னா என்ன, இறை நம்பிக்கையோட போயிட்டு இருக்கும்போது யாரும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட போயிட்டு இருப்பான். அதனால் அவனாலே வந்தால் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். மீண்டும் இரவு இப்போ இரவு 12:30 மணி சோடச கல்யாணம். அனைவரும் வந்திருந்து இறைவனை தாண்டிகள் நல்ல.